ஈழத்து சினிமாவில் மற்றுமொரு சிறந்த அத்தியாயம் IBC Tamil பெருமையுடன் வழங்கும் பொம்மை செப்டம்பர் 19 முதல் நாடளாவிய திரையரங்குகளில் வெற்றி நடை போடுகிறது. காண தவறாதீர்கள்.
வணக்கம். மற்றொரு உண்மை அரசு நிகழ்ச்சியோடு இணைந்திருக்கின்றோம். இந்த காற்றாலையினுடைய செயற்திட்டம் சார்ந்தும் மன்னார் மக்களுடைய வாழ்வாதாரம் சார்ந்தும் பேச வேண்டிய தேவை இருக்கிறது. அது சார்ந்த பதிவுகள் ஏராளமாக வெளிவந்து கொண்டிருக்கின்றன எமது ஊடகத்தின் வாயிலாக என்பதை இந்த இடத்துல சொல்லுகின்ற பொழுது, காற்றாலை திட்டத்திலும் கனிய மணலுக்கான கேள்வியும் மன்னாரை சுற்றுச்சூழல் பாதிக்க வல்ல பேராபத்துக்குள் தள்ளிவிடும் நிலையை தோற்றுவித்திருக்கிறது. மன்னார் காற்றாலை மின் உற்பத்தி திட்டம் இலங்கையில மின் சக்தி தேவையை நோக்கிய முக்கியமானபடியாக கருதப்பட்டாலும் அது மன்னார் தீவு பகுதியின் பூகோள முக்கியத்துவம், அதி உயர் உணர்திறன் கொண்ட உயிர் பல்வகைமையை, சுற்றுச்சூழல், மன்னார் மக்களின் வாழ்வாதாரம் ஆகியவற்றுடன் தொடர்புடைய சிக்கலான சர்ச்சைகளை மையமாக உருவெடுத்திருக்கிறது. இலங்கை மின்சார சபையின் கீழ் ஆசிய அபிவிருத்தி வங்கியினுடைய நிதி உதவியின் ஏற்கனவே 30 காற்றாலை கோபுரங்கள் நிறுவப்பட்ட நிலையில இந்த திட்டத்தை மேலும் விரிவாக்கம் மேற்கொள்ளப்படுகின்ற முயற்சிகள் மக்களின் தொடர்ச்சியான எதிர்ப்புகளையும் சுற்றுச்சூழல் மற்றும் புவியியல் அபாயங்கள் குறித்த நிபுணர்களின் எச்சரிக்கையையும் வலுவாக பெற்றிருக்கின்றன. முன்னதாக இந்தியாவின் அதானி நிறுவனம் இந்த பகுதியில் முன்னெடுத்த திட்டமிட்டிருந்த காற்றாலை திட்டத்திலிருந்து விலகிய போதும் உள்ளூர் மக்களினுடைய கவலையை புறக்கணித்துவிட்டு தனியார் முதலீட்டாளர்களின் துணையுடன் இலங்கை மின்சார சபை அந்த திட்டத்தை இடைநிறுத்தாமல் நகர்த்துகின்றது. மக்களுக்கும் அரசாங்கத்துக்கும் இடையிலான நம்பிக்கையில பெரும் விரிசலை ஏற்படுத்தி இருக்குது. மன்னார் மக்களின் எதிர்ப்பானது வெறும் மின் உற்பத்திக்கு எதிர்ப்பானது அல்ல. அந்த போராட்டம் அந்த மக்கள் தங்கள் பூர்வீக நிலம், வாழ்வாதாரம் மற்றும் ஜனநாயக உரிமைகளை பாதுகாப்பதற்கானது ஒரு பரந்துபட்ட போராட்டமாக இருக்கின்றது. மன்னார் பிராந்தியம் புவியியல் ரீதியாகவும் கனிம வளங்கள் ரீதியாக மிகுந்த முக்கியத்துவம் வாய்ந்ததாகும். அங்கு இல்மனைட் உள்ளிட்ட பல்வேறு வகையான கனிம வளங்கள் அதிகளவில் காணப்படுகின்றன. இந்த கனிமங்கள் சுமார் 6000 முதல் 8000 ஆண்டுகளுக்கு முன்னர் உருவாக்கப்பட்டவை, உருவானவை என ஆய்வுகள் சுட்டி காட்டுகின்றன. யாழ்ப்பாணம் பல்கலைக்கழகத்தின் புவியியல் துறை பேராசிரியர் கலாநிதி நாகமுத்து பிரதீபராஜா போன்ற நிபுணர்கள் மன்னாரில் இல்மனைட்டை மிக குறைந்த செலவில் அகழ்ந்தெடுக்க முடியும் என்ற நிலை இங்கே கனிம மணல் அகழ்வு நடவடிக்கைகளுக்கான அச்சுறுத்தலை அதிகரித்துள்ளது என்று குறிப்பிடுகின்றனர். மன்னார் நிலப்பரப்பு கடல் மட்டத்திலிருந்து மிக குறைந்த அளவில் இருப்பதனால காற்றாலை கோபுரங்களை அமைப்பதற்காகவோ அல்லது கனிமங்களை அகழ்வதற்காகவோ நிலத்தை ஆழமாக தோண்டுவது நில மட்டத்தை மேலும் தாழ்த்தி இந்த பிரதேசம் இந்த இல்லாட்டி அந்த பிராந்தியம் வந்து சில வருடங்களையே கடல் நீருக்குள் மூழ்கும் பாரிய அபாயம் உள்ளதாக புவியியல் ஆய்வாளர்கள் எச்சரிக்கின்றனர். உதாரணமாக ஒரு காற்றாலை அமைப்பதற்கு 3000 பைகள் மண் அகழ்ந்து அகற்றப்படுவதாக மக்கள் சுட்டிக்காட்டுவது இந்த அபாயத்தின் தீவிரத்தை உணர்த்துகின்றது. காற்றாலை கோபுரங்களை நாட்டுவதற்காக 25 அடி வரை தோண்டி கொங்கிரீட் மற்றும் மண்ணை கொட்டி மூடுவது, கரையோரங்களில் கொங்கிரீட் போடுவதனால் மழைநீர் வெளியேறுவது தடுக்கப்படுவது போன்ற கட்டுமான செயற்பாடுகள் மன்னாரில் பூகோள சமநிலையை சீர்குலைத்து எதிர்காலத்தில் பாரிய இயற்கை அனர்த்தங்களை ஏற்படுத்தும் வாய்ப்பை அதிகரித்து இருக்கிறது. சுற்றுச்சூழல் ரீதியாக பார்க்கின்ற பொழுது மன்னார் வகிபாகம் சர்வதேச முக்கியத்துவம் வாய்ந்தது, மிக பெருமதியானது, யுனெஸ்கோவே அங்கீகாரத்தையும் அளித்துள்ளது. இங்குள்ள சூழலியல் வளங்கள் இலங்கைக்கு வருகை தரும் லட்சக்கணக்கான வெளிநாட்டு வலசை பறவைகளின் முக்கிய நுழைவாயிலாகவும் இனப்பெருக்க மையமாகவும் இருக்கிறது. வலசை பறவைகள் இலங்கையில் முட்டையிட்டு குஞ்சு பொரிக்கும் செயற்பாடுகளை முன்னெடுக்கின்றது. மீண்டும் குஞ்சுகளுடன் தமது நாட்டுக்கு திரும்பிச் செல்லும் இந்த அரிய பறவைகளுக்கு உயரமான காற்றாலை கோபுரங்களும் அவற்றின் சூழலும் ரக்கைகளும் நேரடியான அச்சுறுத்தலாக அமைகின்றன என்று சூழலியலாளர்கள் கவலை தெரிவிக்கின்றனர். இந்த சூழலியல் பாதிப்புகளை முழுமையாக ஆராயும் ஒரு விரிவான சுற்றுச்சூழல் தாக்க மதிப்பீடு வெளிப்படையாக வெளியிடப்பட வேண்டும் என்ற கோரிக்கை மக்கள் தரப்பிலிருந்து வலுப்பெறுகின்றது. காற்றாலைகள் அமைக்கப்பட்டதன் சமூக பொருளாதார விளைவுகள் மன்னார் மக்களினுடைய வாழ்வாதாரத்தை நேரடியாக பாதித்திருக்கின்றன. அந்த பகுதி மக்கள் பிரதானமாக மீன்பிடி தொழிலை நம்பி வருகின்றார்கள். காற்றாலைகள் அமைக்கப்பட்ட பின்னர் முன்னர் இருந்ததை காட்டிலும் மீன்களினுடைய வரத்து மிக குறைவாக இருக்குது. தங்களின் வாழ்வாதாரம் சிதைக்கப்பட்டிருப்பதாக கடல் தொழிலாளர்கள் தெரிவிக்கிறார்கள். அத்துடன் தாழ்வுப்பாடு போன்ற கிராமங்களில் குடியிருப்பு பகுதிகளுக்கு மிக அருகில் காற்றாலைகள் அமைக்கப்பட்டிருப்பது மக்களின் அன்றாட வாழ்க்கையை பாதித்துள்ளது. மேலும் நிலத்தின் நீர் தேங்கி நிற்கும் காலம் நீடித்ததால் மழைக்காலத்துக்கு பிறகு 2 அல்லது 3 மாதங்களுக்கு கிராமப்புறத்தில் தண்ணீர் தேங்கி இருப்பதனால் சுகாதார சீர்கேடுகள் ஏற்படுவதற்கான அபாயம் இருப்பதாகவும் மக்கள் சுட்டி காட்டுகின்றனர். மக்களின் எதிர்பார்ப்பானது திட்டத்தை நடைமுறைப்படுத்தும் முறைமை குறித்த தீவிரமான விமர்சனமாகவும் வெளிப்படுகின்றது. மனித உரிமைகள் மற்றும் அபிவிருத்திக்கான ஆசிய பேரவை போன்ற அமைப்புகள் இத்தகைய பாரிய திட்டங்களால் ஏற்படும் சமூக மற்றும் சுற்றுச்சூழல் பாதிப்புகள் குறித்து முழுமையாக ஆய்வு செய்யப்பட்டு அது பகிரங்கப்படுத்தப்பட்டு பாதிக்கப்பட்ட சமூகங்களுடன் முறையான கலந்துரையாடல் நடத்தப்படும் வரை அந்த திட்டத்தை உடனடியாக இடைநிறுத்துமாறு இலங்கை அரசாங்கத்தை வலியுறுத்தியுள்ளன. மன்னார் பொது அமைப்புகளின் ஒன்றிய மக்களின் உணர்வுகளையும் பாதிப்புகளையும் புறக்கணித்து அரசாங்கம் ஒருதலைபட்சமாக தீர்மானங்களை எடுப்பது ஜனநாயக முறைமைக்கு உகந்தது அல்ல என்றும் இது மக்களின் அடிப்படை உரிமைகளை மீறும் செயல் என்றும் கடுமையாக விமர்சித்துள்ளது.
இறுதி முடிவை எடுப்பதற்கு முன் தம்முடன் கலந்துரையாடி இருக்க வேண்டியது மக்களாட்சி தத்துவத்தினுடைய இலக்கணம் என்று அவர்கள் வாதிடுகின்றனர். மக்களின் பங்கேற்பு இன்றி திட்டங்களை முன்னெடுப்பது என்பது கடந்த கால நிர்வாகங்களின் விலக்கிடப்பட்ட ஆட்சி வடிவத்தின் நீட்சியே என்றும், இது பாதிக்கப்பட்ட மக்கள் மத்தியில் ஏமாற்றத்தையும் ஆத்திரத்தையும் அதிகரித்துள்ளது என்றும் அவர்கள் சொல்லுகின்றார்கள். எனவே மன்னார் மக்களின் கோரிக்கை வெறும் காற்றாலை திட்டத்தை நிறுத்துவது அல்ல, மாறாக தங்கள் வாழ்வாதார உரிமைகள், சுற்றுச்சூழல் பாதுகாப்பு மற்றும் ஜனநாயக நடைமுறைக்கு மதிப்பளித்தது ஒரு சமநிலையான தீர்மானத்தை எட்டுவதே ஆகும். கனிம மண் அகழ்வு திட்டத்தை நிறுத்துவது தொடர்பான இதுவரை எந்த அறிவிப்பும் வெளியாகாத நிலையில் மக்களின் கோபமும் வலியும் நியாயமானது என்பதை புரிந்து கொள்ள அரசு தவறுவதாகவே இந்த போராட்டங்கள் உணர்த்துகின்றன. எனவே மன்னார் மக்களின் கோரிக்கையை காற்றாலை திட்டத்தை முழுவதுமாக நிறுத்துவதல்ல, மாறாக தங்கள் வாழ்வையும் நிலத்தையும் இயற்கையையும் பாதுகாக்கும் வகையில சமூக சமநீதி மற்றும் மக்கள் பங்கேற்புடன் திட்டங்கள் முன்னெடுக்கப்பட வேண்டும் என்பதே ஆகும். ஆனால் இந்த நிலைப்பாட்டுக்கு அரசாங்கம் தயாராக இருக்கின்றதா என்று கேட்டால் இல்லை. அவர்களை பொறுத்தவரையில் தனியார் நிறுவனத்துடன் மேற்கொள்ளப்பட்ட உடன்பாட்டுக்கு அமைவாக காற்றாலை திட்டம் முன்னெடுக்கப்பட வேண்டும் என்பதுதான். இந்த செயற்திட்டத்தினை இடைநிறுத்துவது என்ற எண்ணமே இல்லை. ஆனால் எதிர்வரும் காலங்களில் முன்னெடுக்கப்படவுள்ள புதிய திட்டங்களை மீள்பரிசீலனிக்கலாம் என்றே சொல்லப்படுகிறது. எவ்வாறாக இருந்தாலும் அரசாங்கம் ஆட்சிப்பீடம் ஏறுவதற்கு முன்னதாக தாங்கள் பதவிக்கு வந்தவுடன் மன்னார் காற்றாலை திட்டத்தினை நிறுத்துவோம் என்ற வாக்குறுதியை முழுமையாக மறுத்துவிட்டது. அப்படியென்றால் ஒரு வழி வெகுஜன போராட்டம் தீவிரப்படுத்தப்படுவது தான் சரி என்று சொல்லப்படுகின்றது. ஆகவே உண்மையில் மன்னார் மக்களுடைய இந்த வாழ்வாதார போராட்டம் இல்லாட்டி அவர்களுடைய வாழ்க்கை போராட்டம் என்பது நீடித்து கொண்டு செல்வதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அரசாங்கம் மக்களோடு சேர்ந்து பணியாற்ற வேண்டும், இல்லாட்டி மக்களோடு கலந்தாலோசித்து செய்ய வேண்டும் என்பதில் மன்னார் மக்கள் மிகவும் உறுதியாக இருக்கின்றார்கள். அது சார்ந்து தொடர்ச்சியாக மக்களோடு சேர்ந்து பயணிக்க வேண்டிய தேவை இருக்கிறது. அதை விடுத்து இந்த காவல்துறையினருடைய அராஜக நிலைகள் இல்லாட்டி மக்களை அடக்குகின்றோம் என்று அவர்களை அடிக்கின்ற நிலைப்பாடுகள், வன்முறைகள் ஈடுபடுகின்ற நிலைமைகள் எல்லாம் இல்லாது செய்யப்பட வேண்டும் என்பதைத்தான் நாங்களும் இந்த இடத்தில் சொல்லக்கூடியதாக இருக்கிறது. ஆகவே இவர்களுடைய நிலைப்பாடுகள் எப்படி இருக்கு, இந்த திட்டம் இல்லாட்டி இந்த காற்றாலையினுடைய நகர்வுகள் இனி வருகின்ற நாட்கள் எப்படி நகரப்போகின்றது என்பதை நாம் பொறுத்திருந்து பார்ப்போம். மற்றும் ஒரு உண்மை நலசு நிகழ்ச்சியில் சந்திப்போம். வணக்கம்.